அப்புறம் நடவில் வரும்போது ரெண்டு மூணு நாளுக்கு நாளே ரொம்ப வருத்தமாக த்ரிஷா பற்றி எல்லாம் சொன்னாங்க ஏதோ அவங்க இன்றைக்கி ஆஃப்டர்நூன் எங்களுடைய ஸ்டுடியோவில் தான் அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டாங்க எங்கள் அசன்ஸ்லாம் வந்து சொன்னாங்க சார் அப்படி பற்றி ரொம்ப ஏதோ அப்படி பேசினாங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க நண்பர்களே ஒரு நடிகை அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த நாடு நம்மலாம் சாவித்திரி அம்மாக்கும் மனோகரம் அம்மாக்கும் கேஆர் விஜயா சரோஜ தேவி இவங்கெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க நம்மலாம் எங்கள் அம்மா அப்பெல்லாம் சொல்லும்போது வந்து எங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எப்படி தரமா இருக்கும் ஆடிப்பெருக்கில் ஒரு பெண் தன் காதலை எவ்வளவு தியாகம் செய்கிறாள் அப்படின்ற கேரக்டர் எனக்கு வந்து சரோஜ தேவி சவுகார்ஜான் இவங்கள்லாம் எனக்கு எங்கள் அம்மா பெரிய மக்கள் என்னுடைய தாயாரனுடைய தாய்கள் ஒரு நடிகையை பற்றி அவ்வளோ ஈஸியாக பேசிடுறீங்க அவங்களாம் ப்ரொஃபஷ்னல்ஸ் தேர் குட் பீப்புள் நான் ரெண்டு தடவை தான் நான் த்ரிஷாவை பார்த்துருப்பேன் அவ்வளோ எளிமையான பொண்ணு அவ்வளோ மேன்மையாக பேசுவாங்க நான் ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன் ஆக்சுவலாக ஒரு நடிகையை பற்றி பேசுகிறாதீங்க ஒரு நடிகரை பற்றி தெரியும் எனக்கு நியூஸ் வேணும் நியூஸு சென்சேஷனலாக நியூஸ் வேணும் நம்ம நியூஸ் போட்டு தான் ஆகணும் அதுக்காக நீங்கள் அதற்கும் மேல் நடிகைக்கு மேல் அவ்வளோ ஒரு தாய் ஐயா ஒரு பெண் ஐயா ஒரு பெண்ணை பற்றி தவறாக பேசாதீங்க நான் யார் பேசுனா எப்படி பேசுனாங்க யார் போட்டாங்கன்றத கேள்வி கேட்கல முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது ஒரு பெண்ணை பற்றி நம்ம வீட்டில் இருக்க ஒரு பெண்ணை பற்றி பேச விடுவோமா நம்ம வீட்டில் இருக்க ஒரு தங்கச்சியை பற்றி நம்ம வீட்டில் ஒரு தாயை பற்றி நம்ம வீட்டில் இருக்க ஒரு அக்காவை பற்றி நம்ம வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்ணை பற்றி நம்ம தப்பாக பேச அளவு பண்ணுவோமா செய்து பண்ணாதீங்கய்யா நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் எனக்கு தெரியும் ஒரு நடிகையாக இருக்கும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் இப்போ என் படத்தில் ஒரு நடிகை ஒரு பெண் குழந்தை வந்து நடிக்கிறான் அவ்வளோ கஷ்டப்படுறான் அவளுக்கு மொழி தெரியல அவளுக்கு வந்து விஜய் சேதுமாக ஒரு பெரிய ஆக்டர் முன்னால் நின்று பேச பயம் அப்படியே பயப்படுது கையெல்லாம் ஒதறது அப்படியே நிறுத்தி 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 விஜய் சேது சொல்லிக் கொடுத்து நான் சொல்லி கொடுத்து சொல்லிக் கொடுத்து மொழி சொல்லிக் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் அவன் வந்து அதில் ஒரு ஒரு இருபது மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கான் எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷ்னல்ஸ் வாழ்க்கையின் ஒரு மிக உன்னதமான ஒரு நிலையை அடையணுங்கிற கஷ்டப்பட்டு இருக்காங்க அங்கெங்கே ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பை கேட்டு காதலை கேட்டு அதை ரொம்ப நாகரிகமாக கடந்து போகணும் அவங்கள பற்றி நான் ரொம்ப நான் கேட்டுக்கிறது தான் இது ஏன் சொல்றான் அப்படின்னா ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு உங்கள் மகள் மாதிரி தான் நினைக்கணும் உங்கள் தங்கை மாதிரி நினைக்கணும் உங்கள் காதலியாக நினைக்கலாம் தப்பு இல்லை ஆனால் ஒரு பெரிய கண்ணியம் இருக்கணும் ஒரு பெண்ணை பற்றி தப்பாக பேசாதீங்க ஒரு பெண்ணை அளவை விடக்கூடாதுயா நம்மெல்லாம் ஆம்பளைங்க இல்லை ஒரு பெண்ணை அளவு விடக்கூடாது நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்தால் கூட ஐ ரொம்ப நாகரிகம் என்னுடைய என்னுடைய நான் இந்த பத்திரிக்கைக்காரங்க நான் பார்த்துருக்கேன் என்னைய என்ன எழுதுறது கிடையாது ஆனால் அவ்வளவு க்ளோஸான நண்பர்கள் நான் அவ்வளவு நண்பர்கள் நல்ல படம் எடுத்துட்டேன்னா என்னை எல்லா காலகட்டத்திலும் தூக்கி விட்டவங்க இந்த பத்திரிக்கைக்காரங்க நல்லா எழுதும் போது நல்லா இல்லைன்னு எழுதிருக்காங்க அதாவது இந்த பத்திரிக்கைக்காரங்க எல்லாரும் வந்து ஓனாய ஆட்டுக்குட்டியும் நந்தலாளாவும் நல்லா இல்லைன்னு சொல்லும் போது இந்த பத்திரிக்கைக்காரன் தான் ரொம்ப உயரமாக எழுதுனா இஃப் யுவர் மூவி இஸ் ஐ திங்க் சென்ட் தட் வே ஆடியன்ஸ் இஸ் ரீச்்சுவ ஸோ நான் உங்களுடைய கருணையோடு நான் வந்து இன்னைக்கு நான் பேசுகிறேன் பெண்களை பற்றி அதாவது பட்டுக்கல் நடிகர்களை பற்றி நடிகர்களை பற்றியும் பேசுகிறது போடும்போதோ யாராவது சொல்லும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக அதை ஒரு சென்சேஷன் ஆக்காமல் ஒரு பெரும் கடமையோடு நம்ம அதை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்